சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் ஆவடி CTH சாலையில் உள்ள 1 ஏக்கர் 93 சென்ட் இடத்தில் போக்குவரத்து கழக பேருந்து நிலையத்தை 36 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன முறையில் மேம்படுத்தி கட்டமைக்க திட்டமிட்டுள்ளது. MTC தகவல் படி ஒரு தரை மற்றும் 3 மாடி கட்டிடம் கட்டப்பட உள்ளது. இதில் MTC நிர்வாக அலுவலகங்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்களுக்கான ஓய்வு அறைகள் அமைக்கப்படும் எனவும், 20 பேருந்து வழித்தடங்கள் கட்டப்படும் எனவும், 200 பேரை அகாமடேட் செய்யும் வகையில் பயணிகள் வெயிட்டிங் ஹால் அமைக்கப்பட உள்ளது எனவும் தெரிவிக்கின்றனர். சுகாதாரமான கழிப்பறைகள், ஓய்வறைகள், பேருந்து நிறுத்தும் இடங்கள், நேர காப்பாளர் அலுவலகம், பார்க்கிங் இடங்கள் என அனைத்து வசதிகளுடன் அமைக்க திட்டமிட்டுள்ளனர். ஆவடியிலிருந்து சுமார் 55 வழித்தடங்களில் 221 பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. தினமும் 6 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருகின்றனர். இங்கிருந்து கோயம்பேடு, பூந்தமல்லி, பிராட்வே, திருவள்ளூர், தாம்பரம் மற்றும் கிளாம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இணைப்பு வசதியை வழங்குகிறது. அதேபோன்று செங்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. 36 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டமிடப்பட்டுள்ள 3 தளங்களுடன் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளுக்கு இன்று காலை அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் சாமு நாசர் அடிக்கல் நாட்டினார். இன்னும் 6 மாத காலத்தில் பணி நிறைவடையும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஆக இத்தனை ஆண்டு காலம் இது பராமரிக்கப்படாமல் இருந்தது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி வந்தோன்னா இன்றைய தினம் புனரமைக்கப்பட்டு இன்றைய தினம் இதில் வந்து மூன்று தளமாக அமைக்கப்பட்டு இது சிறப்பான முறையில் வடிவமைப்பதற்கான வடிவமைப்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் காலத்தில் இங்கே தேர்தல் கால அறிக்கையை சொன்னாங்க. அதன் அடிப்படையில் இந்த பணிகள் துவக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு 6 மாதம் இந்த பணிகள் முடிச்சிடும்.